திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வண்ணாங்குண்டை சேர்ந்த மூத்த அங்கத்தினர் ஐயா அண்ணன் பசீர் அவர்களை, ஹக்கீம் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆ மாடு கௌரவங்களாம். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வீரா என்ற வீரபத்திரன் பாண்டியன் ஓட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவரது காலை.
அண்ணன் ஹக்கீம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுதொகை வென்றே தீருவோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம்
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த கடுமையான பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து தல் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரா என்ற வீரபத்திரன் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவரது காலை. ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ அரவிந்த் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுதை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேருமுகலும் சேர்த்து கொண்டிருக்கின்ற பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹலோ,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காவல்துறையுடைய முக்கிய அறிவிப்பு. தெற்கு கோட்டார தெற்கு காட்டூரை சேர்ந்த முனீஸ்வரன் என்ற சிறுவனை காணவில்லை. உங்கள் அருகில் யாராவது சிறுவர்கள் ஏதாவது தெரியாத சிறுவர்கள் இருந்தால் தெற்கு காட்டூரை சேர்ந்த முனீஸ்வரன் என்ற சிறுவரை காணவில்லை. காவல்துறையின் சார்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு. அவர் பெற்றோர் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அருகில் யாராவது சிறுவர்கள் இருந்தால் தருமாறு சொல்கிறோம்.
சிடிடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீரா என்ற வீரபத்திரன் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிட.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை, தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலிர் சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடோ.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீரா என்ற வீரபத்திரன் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இந்த
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றான்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பாண்டிய வீரா என்ற வீரபத்ரன் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓ அரவிந்தன் அவரது காலை. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக முத்துகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் திருப்புலாணி சார்பாகவும் ஹலீத் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருப்புலாணி சார்பாகவும் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிக்கந்தர் சாவடி ராம்ஜி அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த ரகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சில சிலிர்க்கின்றத,
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் ஒதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த ராமநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றத,
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்களை, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக முத்துகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் திருப்புலாணி சார்பாகவும் ஊராட்சி திருப்புலாணி ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர் ஹாலித் சார்பாகவும் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி ராம்ஜி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் மார்க்கெட் கொள்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் எரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி
ஒரு தமிழுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா?
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதலென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களா
கல்லூரி வளர்த்த காலை கல்லூரி மாணவர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடா.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
தரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த ரகுநாதபுரம் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கூடிய வீரா என்ற வீரபத்ரன் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் விஏஓ அரவிந்தன் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தில்
இந்த கடுமை பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
வெல்வது ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் எல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும். வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது.
பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா? சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரா என்ற வீரபத்ரன் பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் விஓ அரவிந்தன் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர் கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மா
மதுரை மாவட்டம் பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு மண் பெருமை சேர்த்திடா பொதும்பு காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டமா பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
மதுரை மாவட்டமா? லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டேடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடா.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்த போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விராட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ராமநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காலையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பா.
கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடங்கள்.
எங்க பாபா எல்லாம் ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
மதுரை மாவட்டம். சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரா என்ற வீரபத்ரன் பாண்டியன் ஓட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பொதும்பு காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரா என்ற வீரபத்ரன் பாண்டியல் ஓட்டல் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் விஓஓ அரவிந்தன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடுத்த மாட கொண்டு வாங்க. சிக்கந்தர் சாவடி ராம்கி அவரது காலை கொண்டு.